உலகிலேயே மிகப்பெரிய காற்றாலையை நிறுவி சீன நாடு சாதனை படைத்திருக்கு. டோங்பாங் என்ற ஒரு நிறுவனம் தான் இதை வந்து வடிவமைச்சிருக்கு. காற்றாலை மின்சார உற்பத்தியில முன்னணி வகிக்கிற நாடுல முதன்மை இடத்துல இருக்குது இந்த சீனா. இதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா இருக்கு, அடுத்து ஜெர்மனி இருக்கு. நாளுக்கு நாள் மின் தேவையானது அதிகரித்து வருது. அதே வேளையில வந்து சுற்றுப்புற சூழலையும் வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக சீன நாடு வந்து இந்த நடவடிக்கையை வந்து முன்னெடுத்திருக்கு. இந்த மிகப்பெரிய காற்றாலை சீனால புஜியான் மாகாணத்துல பூசௌ என்ற இடத்துல வந்து நிறுவியிருக்காங்க. உருவாக்கப்பட்டிருக்க இந்த காற்றாலையின் உயரம் ஆயிரத்து நூற்று பதினைந்து அடி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பாரிஸ்ல இருக்க ஈஃபில் டவரை விட அதிகளவு உயரம் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காற்றாலை வந்து எளிதில் வந்து துருப்பிடிக்காது. அதே மாதிரி பதினேழு சூறாவளி வந்தாலும் இது தாங்கும். அந்த அளவுக்கு நாங்க இதை வடிவமைச்சிருக்கோம் அப்படின்னு அந்த வடிவமைப்பாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காற்றாலை மணிக்கு முப்பத்தாறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகின்ற காற்றுல இருந்து நூறு ஜிகாவாட் மின்சாரத்தை வந்து உற்பத்தி செய்யுது. இந்த மின்சாரம் சுமார் ஐம்பத்தைந்தாயிரம் வீடுகளுக்கு போதுமானதா இருப்பதோட ஒரு காற்றாலை முப்பதாயிரம் டன் நிலக்கரி பயன்பாட்டையும் எண்பதாயிரம் டன் கரியமில வாயு உமிழ்வையும் வந்து குறைக்குது.